வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் இன்னைக்கு தான் உங்களை நினச்சேன். கோவிலுக்கு போனோம், ஒரு அம்மன் கோவிலுக்கு. கஷ்டப்பட்டு பக்கத்து வீட்டு கூட அக்கா கிட்ட போய் ஒரு பத்து வாழைக்காய் கொடுத்துட்டு இருக்கிற ஒரு பத்து வாழைக்காய் போட்டு செஞ்சுட்டு மீதி அப்படியே வச்சுக்கிட்டு ஒரு நாலு பேருக்கு உதவி பண்ணலாம் அப்படின்னு. அதை பண்ணும்போது அப்பா வந்து ஸ்டேட்டஸில் போடுவார், எப்பவுமே போட்டுட்டே இருப்பார். அதை கிளிக் பண்ணி அம்மாவையும் அப்பாவையும் சாயம்மாவையும் சாயப்பாவும் கேட்பேன், இது நியாயமா சாய்ராம், சாயம்மா இது நியாயமா, இது இந்த மாதிரி இருக்கே, நாங்கள் தொண்டு தானே செய்கிறோம், நாங்கள் எதுக்கு கஷ்டப்படணும், நீங்களும் தொண்டு தான் செய்கிறீங்க சாயப்பா, இருந்தாலும் உங்க நீங்கள் குரு, நாங்கள் சிஷ்ய பிள்ளைங்க.
நாங்களும் தொண்டு தான் செய்கிறோம்.
நான் சாய் சொந்தத்துலலாம் கேட்டுக்குவேன், சாய் சொந்தங்களே நீங்கள் எனக்கு எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள், என்னால் போட முடியாத சூழ்நிலை, நான் என்ன பண்ணுவேன், நான் அந்த மாதிரி நிலமையில இருக்கேன், நீங்கள் தான் எங்களை மீட்டு கொடுக்கணும். பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு,
ஏன் இன்னைக்கு இன்னைக்கு எதுக்கு குழம்பு இல்லாமல் காய் இல்லாமல் எதுக்கு சமையல் பண்ணீங்க?
பைசா இல்லை,
ஓ
பைசா இல்லாத காரணத்தினால அப்படி பண்ணேன். மோர் குழம்புக்கு ஏதாவது ஒரு கேப்சிகமோ இல்லை ஏதாவது ஒரு காய் போடுவேன், எதுவும் இல்லை இன்னைக்கு.
சரி, நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல.
நாளைக்கு இந்தாங்க என்னோட வகையா காய்கறி வந்து சொல்லி.
அவங்க.
தேங்க்ஸ்மா சாய்ராம். அதனால நான் வந்து இப்படி நினச்சிட்டு பண்ணிட்டு போய் கோயிலுக்கு போயிட்டு அந்த பாப்பா கூட சொன்னா, சங்கீதான்னு என் ஃப்ரெண்டு, அவ அவ பொண்ணு தான் ஃப்ரெண்டு, அவ கிடையாது. அவ கேட்பா, ஏன் பாட்டி நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் என்னம்மா பண்ணுறது, வீட்டில் கொஞ்சம் கஷ்டம். என் பையன்கிட்ட இருந்தால் அவன் கொஞ்சம் உதவி பண்ணுவான். அவங்க வந்து அவர் தான் சார் தான் எனக்கு எல்லாமே. என்ன செய்யறது, அவர்கிட்டயே இல்லாத போது நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்றும் புரியல. லோன் வாங்கி காசு வந்து சம்பள காசு கொடுக்குற அளவுக்கு அவர் ஆயிட்டாரு. ஆறு பேர் தான் இருக்காங்க. அந்த கஷ்டத்தில் என்ன பண்ணணும்னு தெரியல எனக்கு. அப்போ தான் சாயப்பா கேட்டேன். ஸ்டேட்டஸ் சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது அப்படியே பார்ப்பேன், கிளிக் பண்ணி பெருசு பண்ணி அவரை மட்டும் கேட்டுப்பேன். சாயப்பா ரொம்ப வழித்துணை பாபா ரொம்ப தொந்தரவு பண்ணுறதில்ல. ஆனால் சாய்ராம்ஜி மட்டும் கரெக்டாக அவரை மட்டும் கேட்பேன், சாயப்பா ஏன் இப்படி இருக்கு என்னோட கஷ்டம், எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க. நான் இப்போ வந்து தேங்காய் வச்சுட்டு வந்தேன். சாய் வந்து சாய்ராம் வந்து ஒரு அப்பா பாலாஜி சார் வந்து காலி பண்ணிடுறேன் அப்படின்னு மெயில் அனுப்பிச்சிட்டாரு. எனக்கு தெரியாது வழித்துணை பாபாவே, உன்னை நம்பி தான் நீங்கள் வழிகாட்டி தான் ஒரு மாதம் ஆடி மாதம் எட்டாம் தேதி வந்து எனக்கு ஒரு வீட்டை காட்டினீங்க. அதுக்கப்புறம் மறு மாதம் என்ன சொன்னார் சாய்ராம்ஜி, மறு எட்டாம் தேதி உனக்கு வேலை கிடைக்குமா, போங்க, பயப்படாதீங்க, நீங்கள் வந்து ஹாஸ்டல் மூடிட்டா என்ன, உங்களுக்குன்னு ஒரு கடவுள் ஒரு தொழிலை கொடுப்பாரு, அது வந்து ஒரு தொண்டா இருக்கும் அப்படின்னு சாய்ராம் சொல்லி அனுப்பிச்சாரு. அதே மாதிரி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை நான் இங்கே வந்தேன். இப்போ நாலு வருஷமாக இந்த தொண்டு நடந்துகிட்டே இருக்குது சிறப்பாக.